Hi my dear beautiful peoples, good morning. நான் ஏன் hi my dear beautiful peoples சொல்கிறேன்? யாராவது அதை பற்றி திங்க் பண்ணியிருக்கீங்களா? ம் பீப்புள்ஸ்னால் ஆண் பெண் ரெண்டுமே அதில் அடங்கும். யுவராசிகளை விடுங்க, ஆ ஆண் பெண். இந்த ஆண் பெண் தனித்தனியாக வாழும் பொழுது அது ஒரு அற்புதம், அழகு தான். ஆனால் இந்த ஆணும் பெண்ணும் திருமணம் திருமணம் அது மணக்காது, அது ஏன் மணக்க போகுது? இந்த திருமணம் என்பது எதில் போய் முடிகிறது தெரியுமா? திருவோடு, தெருவோடு. அழகாக இருந்த இந்த hi my dear beautiful peoples திருமணம் என்ற ஒரு சடங்கில் நுழைந்த உடன் திருமணம் திருவோடு தெருவில் ஓடு இப்படி ஆயிடுது. அதுக்காக வேணாம்னு சொல்ல முடியாது. பட் அது நிறைய விஷயம் இருக்குது, அது புரிஞ்சிக்கிட்டா அது ஓகே தான். புரியல அதுங்க வாடு கட்டிக்கிதுங்க, பிள்ளைய பெற்றுக்குங்க. சரி, இந்த பிள்ளைய பெற்று பெற்றுக்கிறாங்களே, அதுங்கக்கிட்ட வேறு சில கண்டிஷன்ஸ் என்னன்னு, இந்த மொழி தான் படிக்கணும், இந்த மொழி படிக்கக்கூடாது. மொழி எவ்வளோ வேணால் கற்றுக்கோப்பா, ஒரு மொழி தான் கற்றுக்கணும், ரெண்டு மொழி தான் கற்றுக்கணும், மூணு மொழியெலாம் கற்றுக்கணும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப பேர் இருபது முப்பது நாற்பது ஐம்பது மொழிகள்லாம் கற்று வைத்திருக்கிறார்கள். தாய்மொழி சிறந்தது. தாய்மொழியில் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியும். ரொம்ப பேர் நினைக்கிறாங்க ஆங்கிலத்தில் தான் கற்றுக்க முடியும், ஹிந்தியால் தான் கற்றுக்க முடியும். ஏன்னா ஆங்கிலத்தில் தான் ஆமாம் கோடானு கோடி புஸ்தகங்கள் இருக்குது, அதன் வழியாக நல்லா நிறைய அறிவை பெறலாம், விஞ்ஞானத்தை பெறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, தாய்மொழியில் கூட நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். எவ்வளோ லைப்ரரிஸ் இருக்குது, அவ்வளோ புஸ்தகங்கள் இருக்குது, ஆ புராணங்கள் அதில் சரி வேணாம், நீ எதையுமே படிக்க தேவையில்லை, ஒன்றை மட்டும் படித்துக்கொள், வாழ்வாதாரம். உன்னை யார் என்று நீ அறிந்து கொள். உனக்கு என்ன தேவை? மூணே மூணு தான் தேவை. உண்ண உணவு, உடுக்க உடை, அப்புறம் என்ன, படுக்கிறதுக்கு ஒரு இடம், இதுதான் முக்கியம். சரி, உனக்கு பணம் ஆசை இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கினா உடனே கார் வாங்கணுன்ற உன் பொண்டாட்டி. ஆமாம், ஏய் அதெல்லாம் நான் முடியாது, அதெல்லாம் வாங்க முடியாதுன்னா நாலு நாள் பொறுத்து அவங்களோட ஓடிடுற. இப்போ ஜெர்மனில் ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஜெர்மனில் வந்து ஒரு லேடி ஒரு லட்சம் பேருடன் உடலுறவு கொண்டு டய ரிட்டையர்ட் ஆகுது அந்த லேடி. என்ன, ஆமாம், அந்த தொழில் விபச்சார பாலியல் தொழிலில் வந்து ஒன் லேக் ஆண்களுடன், அதில் மிகப்பெரிய அதிகாரி அதிகாரி ஏன் ஜனாதிபதியே கூட போய் இருந்ததாக நான் கேள்விப்பட்டேன். புத்தகத்தில் படித்தா உண்மையை போய் ஆயிடும் கேட்டப்பட்டு நான் பேசுவதெல்லாம் என்னை மட்டும் சார்ந்தது, அதற்கு நான் மட்டும்தான் பொறுப்பு. ரைட்டா? இந்த பொறுப்பு துருப்பு பருப்புலாம் நான் பேசலாம், நான் தான் அதுக்கு பொறுப்பு. தெரிஞ்சுதானே பேசுகிறேன், தெரியாமல் பேசுகிறேன்னா.
ஸோ what, மொழிகள் எவ்வளோ வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுடைய சொந்த விருப்பம். அதை தடுக்க வேண்டும் என்று நினைப்பவன் தரித்திரவாதி. அவன் ஒரு தேச துரோகின்னு கூட சொல்லலாம். தேச துரோகியில் உலக துரோகி. நான் எப்பவுமே இந்த தேசம் நாடு கீடு அவன் இவன் பிரித்து பேச மாட்டேன். எனக்கு உலகம் முக்கியம். உலகம் உலகம் உலகம். Hi my dear beautiful peoples. நான் எப்போ இந்த பிரிவனை பிரித்து பேச மாட்டேன். ஸோ நான் இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்று இருக்க இருக்கிற சூழலில் நான் பிள்ளைகள் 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 என்று அவர்களை சார்ந்தே வாழ்கிறேன். ஏன் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி அறிவு இல்லாமல் போகுது? இதுக்கு யார் உண்மையான காரணம்? பெற்றோர் தான், ஆசிரியர் தான், சமூகம் தான். அப்புறம் நான் உங்களுடைய கட்ட சின்ன வயசுலேயே அதுக்கு வந்து போய் போய் கொள்ளை அடிக்கணும், திருடணும், தப்பான செயல்களில் ஈடுபடணும், தீய செயல்களில் போய் கலந்துக்கணும்னு சொல்லி யார் சொல்லிக் கொடுக்குறா இதெல்லாம்? எனக்கு புரியல. ஸோ இது வந்து மாறணும். இதற்கு மாற இது எப்படி மாற வேண்டும்? நிச்சயமாக நிறைய விஷயங்கள், நல்ல ஒழுக்கம், நல்ல ஒரு ஆட்டிடியூட், நிறைய புஸ்தகங்கள், நிறைய எவ்வளோ அறிஞர்கள், மேதைகள், சிறப்பானவர், இயேசு, புத்தன், காந்தி அப்பா அவங்களாம், கம் காமராஜர், கக்கன் அப்பா, எம்ஜிஆர் அப்பா, ஈவன் அது சரி அவங்களாம் விட்டுருப்பாங்க, அவங்களாம் எப்போ வாழ்ந்துட்டாங்க, நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்க. இன்று நம்ம நம்ம பக்கத்திலேயே எவ்வளவோ நல்லவர்கள் இருக்கிறார்கள், அற்புதமானவர்கள் இருக்கிறார்கள், நியாயமானவர்கள் இருக்கிறார்கள், நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், உண்மையானவர்கள் இருக்கிறார்கள். வெறும் மூணாயிரம் ரூபா சம்பளம், மாத சம்பளம். அந்த மூணாயிரம் ரூபா சம்பளத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு குழந்த, ஒரு கூரை ஓட்டில் என் கண் எதிர்க்க நான் வாழறேன். என் ஏரியாவிலே ரொம்ப சந்தோஷமாக வாழறாங்க. Just three thousand rupees. அவங்க எப்படி வாழ்கிறாங்க? மூணு லட்சம் கோடி ரூபா காசு வச்சுருக்கிறோம், ஊருக்குள்ள அங்கே அங்கே இல்லை இங்கே எங்கே இருக்கிறான்னு தெரில, இல்லை ஜெயிலில் இருக்கிறானா தெரில, செத்து போயிட்டானா தெரில. அவனுக்கு சொல்கிறேன், நான் இப்படி பேசக்கூடாது தான். அற்புதமான ஒரு மனம் படைத்தவர் சைதை துரைசாமி அவர்கள். மிக அற்புதமான ஒரு குணம் படைத்தவர். எம்ஜிஆரோட நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். தவறான கருத்துக்கள் கருத்துக்கள் அது மாதிரிலாம் பேச மாட்டார். அவருடைய மகன் யார்? Vetri Duraisamy is a beautiful camera photographer, cameraman, director. எவ்வளவோ சிறப்புகள் அவரிடம் இருக்கிறது. Wild wild what wild life photographer, இயற்கையை ரசிப்பவர், இன்பங்களை ரசிப்பவர். ஆமாம், நிறைய ஏதோ சம் ஏதோ ஒரு மூவி கூட பண்ணியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதன், அற்புதமான மனிதன், தப்பான மனிதன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனே ஒரு இப்போ ரீசன்ட்லி நம்ம சட்லெஜ் நதியில் ஆமாம் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அப்புறம் காணாமல் போய் இப்போ I think நேற்று நேற்று நினைக்கிறேன். இதில் போகணுன்னு ரொம்ப கஷ்டப்பட்ட முடியல.
பட் அப்படிப்பட்ட நல்லவர்களின் பிள்ளைகளே வந்து இன்று வந்து மரணம் அடையும் நிலை இருக்கும் பொழுது தவறானவர்களின் பிள்ளைகள் நிலை என்ன? தகப்பன்மார்களே, பெற்றோர்களே, உங்களுக்குத்தான் நான் திரும்பவும் திரும்பவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்பா அம்மா பண்ணுற பாவம் பிள்ளைகளை போய் சேரும். இது எலெக்ஷன் நேரம். ஆமாம், தேர்தல் களம் சூடாக இருக்குதுன்னு பேப்பரில் போடுறாங்க. சூடாலாம் இல்லை, பத்திக்கின்னு எரியுது, பத்திக்கின்னு எரியுது. இப்போ அதாவது வாயை பொத்திக்கணும். வாயை பொத்திக்கணும்னா என்ன? பிரியாணி வேணாம்னு சொல்லணும். வாயை பொத்திக்கணும், காது மூடிக்கணும். எதுக்கு? ஆ, தீயதை பார்க்காது, பேசாதே, கேட்காத. குரங்கு கதை தான். இப்போயாவது இந்த துட்டு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற விஷயத்த தயவு செஞ்சு கைவிட்டுடுங்க. இது பயங்கரமான ஒரு நேரம். முந்தானத்துக்கூட நாஸ்ட்ரடாமஸ் அவருடைய இந்த தீர்க்க தரிசனம் பற்றி ஒரு போட்டிருக்கேன். நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் எப்பவுமே தீர்க்கதரிசிகள் என்கிட்ட ஏகப்பட்ட புஸ்தகம் இருக்குது. நான் தீர்க்கதரிசிகள் பற்றி தான் படிப்பேன் அதிகம். மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் தான் போடுவேன். எனக்கு நீங்கள் வியூஸ் போட்டால் போடுங்க, போட்டால் நான் பார்த்த பாருங்கள், பார்க்க I don't care, I don't care. நீங்கள் பார்க்கணுன்னு நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அப்படி இல்லை, இயற்கை என்னிடம் சொ பேசி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இரவும் என்னுடைய மண்டை அப்படியே வெடிக்குது, என்னென்னமோ வருது. கேட்டால் அது வந்து மனசு தெய்வம்னுவான். டாக்டர்கிட்ட போனான்னா சொல்லுவான், டாக்டர் எனக்கு இந்த காட்சி வருது டாக்டர், அந்த காட்சி வருது, அது வா மனசு தெய்வம்னுவான். ஆமாம், அதுக்கு நீ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லுவான். மனசு தெய்வம்னு சொல்லுவானோ இல்லையோ கொலையை பண்ணிவிடுவான் துட்டுக்கு. ஆமாம், நல்ல டாக்டர் ஒன்று ரெண்டு டாக்டர், அஞ்சு ரூபா டாக்டர், பத்து ரூபா டாக்டர் கொஞ்சம் பேர் இருக்காங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, சில விஷுவல்ஸ் வந்து எனக்கு நிறைய இது. ஆமாம், ராத்திரி கூட ஒரு கனவு கண்ட ஒரு எரிமலை வெடிக்கிற மாதிரி. அது இங்கே தமிழ்நாட்டில் தான் வெடிச்சு வெடிச்சு தான் கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது எரிமலை? அது இந்தோனேஷியா பசிபிக் கடலை ஒட்டி தான் ஏற்பட்ட எரிமலை. அங்கே ஏதோ ஒன்று வெடிச்சிருக்குது. அதுதான் நமக்கு அந்த தேதி கீதி அது இது யார் என்ன எதுலாம் கனவுல அப்படியே வந்து தெரியுமா? ஆ, சித்தர் என்னமோ சொல்லுவாங்க. சித்தர் பக்கத்தில் உங்க அடையே அடையே உக்காந்துக்கின்னு. ஆ, வேணாம். அந்த போகர் சித்தர் கீதர் ரிஷி கிஷி முனி கினி பற்றிலாம் நான் பேச வரல. என்னை பற்றி பேசுகிறேன். இந்த நிமிஷம் பற்றி தான் நான் அதிகமாக பேசுவேன். இப்போ வாழற இந்த செகண்ட் எதிர்க்க என்ன இருக்குது, அந்தாண்ட என்ன ஆகுது, இந்தாண்ட என்ன ஆகுது, எப்படி நம்ம கிராஸ் பண்ணி போகணும், நம்ம பாதம் எப்படி இருக்குது, பாதம் தண்ணியா மேடா பள்ளமா சாணியா சேரா நாயா குரங்கா பேயா, இதை கிராஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் தேர்ந்தெடுத்து படித்து அதன்படி செயல்பட்டு போய் கொண்டே இருக்க வேண்டும். ஊமையாக மட்டும் இருக்கக்கூடாது. உன் கண் எதிர்க்க ஒருவர் பாதிக்கப்படுறாருன்னா அதை நீ கேட்காம இருந்ததுன்னா இயற்கை உன்னை அழித்துவிடும். எங்கு தவறுகள் நடந்தாலும் அதை தட்டி கேட்கும் குணம் உடையவனை மட்டுமே இயற்கை தன்னுடன் சேர்த்து கொள்ளும். அப்படி இல்லை என்றால் இயற்கை உன்னை வெறுத்துவிடும், அழித்துவிடும். முடித்துக் கொள்கிறேன். நன்றி.